கோவில்பட்டி அருகே தேர்குளம் ரோட்டில் டிப்பர் லாரியில் விபத்து ஏற்படுவதாக அத்திக்குளம் கிராம மக்கள் டிப்பர் லாரிகளை சிறைப்பிடித்து போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கயத்தாறு தேர்குளம் ரோட்டில் கல்குவாரிகள் மற்றும் கிருஷர்கள் உள்ளது. இதனால் நாளொன்றுக்கு அதிக அளவில் டிப்பர் லாரிகள் வந்து செல்கிறது. இதனால் லாரிகள் வேகமாக செல்வதுடன் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவது தொடர்கதையாக ஏற்பட்டு வருகிறது. கடந்த இரு தினங்களில் பெண் ஒருவர் இறந்ததுடன் 5 பேருக்கு மேல் காயம் ஏற்பட்டது. இந்நிலையில் காலையில் அத்திக்குளத்தை சேர்ந்தவர் குழந்தைகளுடன் பைக்கில் வந்த 3 பேர் மீது டிப்பர் லாரி மோதியதில் காயம் ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த அத்திக்குளம் கிராம மக்கள் தேர்குளம் ரோட்டில் குவாரியிலிருந்து தார்லோடு ஏற்றி வந்த டிப்பர் லாரியை சிறைப்பிடித்தனர். லாரியின் முன்பு ஆண்களும் பெண்களும் தரையில் அமர்ந்து சிறைப்பிடித்து தர்ணா போராட்டம் நடத்தியதுடன் டிப்பர் லாரிகள் செல்வதை தடை செய்ய வேண்டும், இருவழி பாதையாக போடப்பட்ட ரோட்டை முழுமையாக போட வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். தகவலறிந்து கயத்தாறு காவல் நிலைய போலீசார் சென்று கிராம மக்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தினர். டிப்பர் லாரியின் வேகம் மற்றும் முழுமையான ரோடு அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டது. அதனை பொதுமக்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டு கலைந்து சென்றனர். கயத்தாறு தேர்குளம் ரோட்டில் பொதுமக்கள் சிறைப்பிடிப்பு போராட்டத்தால் சுமார் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதுடன் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது.
இல்ல, பெரிய அதிகாரி ஆர்டிஓ வரட்டும், எடுக்க வேண்டாம். இல்ல, ஆர்டிஓ பெரிய அதிகாரி இங்க வரட்டும். ஸ்டேஷனுக்கு இல்ல, பெரிய அதிகாரி இங்க வரட்டும். நம்ம அங்க போனா நம்ம பக்கம் நடக்காது. அது பெரிய அதிகாரி ஆர்டிஓ வரட்டும். இப்ப என்ன பேசாம இருங்கப்பா. ஆமா, அதிகாரி இங்க வரட்டும். அந்த அதிகாரி அங்க போய் தேட வேண்டாம். இங்க பொதுமக்களுக்கு அதிகாரி இங்க வரது பவர் இருக்கு. முதலமைச்சராக இருந்தாலும் இங்க வரணும். இந்த இடத்துக்கு மக்கள் வச்ச அதிகாரம் தான்.
அங்க ரூபாவே இல்லையா?
என்ன அவங்க வச்ச அதிகாரம் இல்ல, மக்கள் அதிகாரம் தான் நடக்கணும். அவங்க அதிகாரம் நடக்கக்கூடாது.
தலைமை பொறுப்புல இருக்கிற.